கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் எம்பிரான் காரி நாயனார் குருபூஜை விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் மற்றும் திருவீதி உலா. தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவல்லி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுறை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் மாசி மாதம் பூரட்டாத நட்சத்திரத்தில் எம்பிரான் காரி நாயனார் குருபூஜை விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு இன்று எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக காரி நாயனாருக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு மேளதாளங்கள் முழங்க சுவாமி பல்லாக்கில் திருவிதி உலா காட்சி தந்தார். இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
இலைமடிந்த வேழம்பி எரிவர்த்தற்கடியே குடிமேய சிறுதொண்டற்கடியே கார் கொண்ட கொடை கலரித்த அறிவார்க்கும் அடியே கடற்காலே கரை கண்ட கடலடியே காப்பு கொண்டிருந்த கணம் திரையுண்ட சிந்தையால் வென்ற என்ற சீரமாறனடியார்க்கும் அடியே துறை கொண்ட செம்பவன் விளகட்டும் சோதி தொன்மயிலை வாயிலானடி சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோ அன்பு கேட்டு வப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.